தெரியாதவங்க, கைகால் முடியாதவங்க, கைகால் வராதவங்க, அவனுக்கெல்லாம் உதவி பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு நன்மையே செய்வார். ஒருவேளை பொட்டல சோறு கொடுங்க, இந்த கைகால் வராதவங்க, கண்ணு தெரியாதவங்க உதவி பண்ணீங்கன்னா ரொம்ப குளிர்ந்து போயிடும். நம்ம என்ன பண்றோம், அமாவாசை அன்னைக்கு காக்காவை தேடி கண்டுபிடிக்கிறோம். கா கா கா, அது வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன், ஓடி ஒளிஞ்சு போயிடுச்சு. மாலையபட்ச அமாவாசை அன்னைக்கு ஒரு காக்காவை காணோம், எல்லாம் பிஸி. இந்த வீட்டுல மெதுவடை, அந்த வீட்டுல. நான் மெட்ராஸ்ல போய் மாட்டிக்கிட்டேன் மாலையபட்சம் அன்னைக்கு. கார்ல போயிட்டு இருக்கும்போது மாடெல்லாம் ஓடுது. எங்கடா மாடு ஓடுதுன்னு பார்த்தா பின்னாடி துரத்துறான் 10 பேர், இலையில சக்கரை பொங்கல் வடை வச்சுக்கிட்டு மாட்டை துரத்துறான். அந்த மாடு நான் சாப்பிட மாட்டேன், வயிறு ஃபுல்லா இருக்கு. இப்பதான் அந்த தெருவுல சாம்பார் சாதம் மெதுவடை எல்லாம் சாப்பிட்டு வந்தேன், நான் சாப்பிட மாட்டேன் தலையாட்டு. அவன் ஊட்டுறான் மெதுவடைய. அடுத்த நாள் பார்த்தா அந்த மாடு போஸ்டர் திங்குது. இவனுக்கு ஒரு பைத்தியம், அமாவாசை அன்னைக்கு கொடுத்தா தான் புண்ணியம்னு நினைக்கிறான். இதுதாங்க நம்ம சமயத்துல மூடணும். பசுவுக்கு தினந்தோறும் கொடுங்களேன், காகத்துக்கு தினந்தோறும் சாப்பாடு வை, குருவிக்கு சாப்பாடு வை, ஒருவேளை 2 அரிசியை வை, 2 எறும்புக்கு சோறு போடப்பா.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.